நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். ஏழிலன் தமிழ்னு நான் அடிக்கடி சொல்லிட்டே வருவேன். இதெல்லாம் குழந்தைகளுக்கான விஷயம், பஞ்சதந்திர கதைகள் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். எதுக்கு குழந்தைகளுக்கு சொல்லப்படுது அப்படின்னா, அன்னைக்கு அதை உள்வாங்கிக்கிறணும், பின்னாடி அதை நினச்சி பார்க்கணும். அதுதான். சில உணவுப் பொருள் பார்த்து சாப்பிட்ற போது இருக்கிற சுவை காட்டிலும் அந்த சாப்பிட்டு முடிச்ச பிறகு நமக்கு நாக்கிலேயே நிற்கிற மாதிரி சொல்லுவாங்க. நல்ல காஃபி குடித்தா அதை நம்ம நினச்சிட்டே இருப்போம். அதுபோல் நல்ல நினைவுகள் நமக்கு சின்ன பிள்ளையில் இருந்ததுன்னா அது நம்முடைய வாழ்க்கை முழுவதும் கூட வரும். அதுக்கு தான் ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, நன்னெறி இதிலெல்லாம் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வர்றோம். இதில் ஔவையார் எழுதின மூதுரையில் பார்த்திங்கன்னா அந்த அரிய பாடல்களெல்லாம் நம்ம இப்போ மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ஆனாலும் அதை காலத்தோடு ஒட்டி பார்க்குறப்ப நமக்கு வியப்பாக இருக்குது. எப்படி இவங்க இவ்வளவு அனுபவங்களை உள்வாங்கி பாடினாங்க. எங்கள் அப்பாவோட நானும் பேசிக்கிடுவோம். எங்கள் அப்பா அவர் பெரும் தமிழறிஞர், நான் சின்ன பையனாக தான் இருப்பேன். அவர்கிட்ட நான் கேட்குற போது க தயங்காமல் சொல்வார், திருவள்ளுவருக்கு எப்படிப்பா இவ்வளவு இதுகள் இருக்க முடியும்? அரசியலும் பேசுகிறாரு, காமத்துப்பாலும் பேசுகிறாரு, இல்லறம் பேசுகிறாரு, காதல் பேசுகிறாரு, எப்படி இவர் ஒருத்தராக இருக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். நீ சொல்கிறது சரிதான், ஒருத்தராக இருக்க முடியாது தான். ஆனால் ஒருத்தருக்கான செய்திங்கிறது ஒன்று தான். பலர் சிந்திக்கக்கூடிய விஷயத்த ஒரு மனிதனால் சிந்திக்க முடியும். அதாவது அறிவு விரிய விரிய ஒரு மரம் வளர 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 அதனுடைய கிளைகளும் மற்றவையும் விரிந்து கொண்டே போவதைப் போல நம்முடைய அறிவு அப்படியே கிளை விட்டுக்கிட்டே போகுமா. அது போல தான் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒருத்தர் தான், பல பேருக்குரிய அறிவு அவர்கிட்ட இருக்கும் அப்படிம்பார். சரி, இப்போ இந்த ஔவையினுடைய பாடல்களில் ஒரு ஒரு செய்தி பாருங்க. என்னென்னா, எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சில சமயத்தில் அது அந்த நாள் வராமல் முடிய மாட்டேங்குது. ஏன் காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஔவையார் சொல்கிற செய்தி நல்லா இருக்குது. இப்போ ஒரு மரம் வைக்கிறோம், அந்த செடியாக விதையாக ஊன்றி செடியாக ஊன்றி அல்லது கிளையாக வச்சு மரமாக்குறோம். பழுக்கலையேன்னு தினம் கவலைப்படக்கூடாது. காய்க்கலை பூக்களை இப்படி கவலைப்படக்கூடாது. முதல் கவலை என்ன? பூக்கலைங்கிற கவலை, காய்க்கலைங்கிற கவலை, காய்ச்சது கனியலைங்கிற கவலை. இந்த கவலைகளெல்லாம் நீ பட வேண்டாம். அதனுடைய காலம் வருகிற போது அது அது நிகழும். இப்போ நம்ம அந்த பழுக்காத பழத்தெல்லாம் புகை போட்டோம், ஏதாவது கல் போட்டு பழுக்க வச்சு இருக்கிற ஆளுகள் எல்லாம் வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் ஔவையார் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க.
அதற்குரிய காலம் வந்தால் அது இயல்பாக பழுக்கும். இந்த இடத்துல பழங்கிறது உதாரணமான வெறும் பழம் இல்லைங்க, அது ஒரு செயல். நமக்கான காலம் வர வரை எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும்.
போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும்.
உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும்.
அது உன்னையும் வாழ வைக்கும்.
கால்கள் இருக்க கைகள் இருக்க
கவலைகள் நம்மை என்ன செய்யும்?
அப்படின்னு எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு வரும், தாளம்பூங்கிற படத்தில். இப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த பாட்டை பாருங்களேன். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கர்மங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. உரிய காலம் வரும் வரை நாம் பொறுத்திருந்தால்தான் பெருமை. அதற்காக கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது. இல்லை நான் முயற்சி செஞ்சு எப்படியாவது அதை தடியால் அடித்து கூட பழுக்க வச்சு போடுவேன், புகை போட்டு பழுக்க சொல்லக்கூடாது. ஒரு செயலை பார்த்துட்டு இது எப்படா முடியும், ஏன்டா முடியல ஏன்டா முடியலன்னு நினைக்க வேண்டாம். அடுத்து முயன்ற என்னதான் நீ முயற்சி பண்ணாலும் ஆகும் நாளன்றி அந்த உரிய நாள் வர்ற வரைக்கும் பழுக்காது. காலம் வரணும், அந்த காலம் வரும் வரை பொறுத்திருக்கணும். பாரதத்தில் விராட பருவத்தில் பாஞ்சாலியை அந்த நாட்டில் தளபதியாக இருந்த கீசகன், அந்த மன்னனுடைய மைத்துனன், அவ வந்து சாதாரண ஒப்பனை பெண் தானன்னு சொல்லி அவளை வந்து அவன் துன்புறுத்துறான். துன்புறுத்துறது மட்டும் இல்லை, அவள் ஓடி வர்றா கதறிக்கிட்டு சபைக்குள்ள. அவள் பாருங்க எத்தனை முறை இழுத்து வரப்படுறா சபை நடுவே, எல்லாமே சபை நடுவே சபை நடுவே. பாஞ்சாலியினுடைய கஷ்டம் மாதிரி என்ன கஷ்டம். அப்படி வந்து இழுத்து வர்றப்ப அவன் வந்து என்ன செய்கிறான், அவ அரசே என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறா. அந்த அரசன் பேசாமல் இருக்கான். ஒரு எட்டி ஒரு மிதி மிதிக்கிறாங்க. பாண்டவர்களெல்லாம் மாறு உருவத்தில் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ பலாயனங்கிற பேர் கொண்ட நம்ம பீமன் சடார்னு என்ன செஞ்சான், ஏன்னா அவன் தான் முதல்ல கோவப்படுவான். இப்போ இதுலேயும் பார்த்துருக்கலாம், அந்த தாயம் விளையாடுறப்ப பாஞ்சாலியை வச்சு ஆடுறப்பையும் கோவப்படுவான். அப்படி தட்டார்னு என்ன செஞ்சான், அவனுக்கு கோவம் வந்தால் எப்போவுமே மரத்தை பிடிங்கி தான் ஆளுகளை அடிப்பான். இந்த அங்கேருந்து அப்படி வெளியே ஒரு மரத்தை பார்த்தான், ஒரு பிரம்மாண்டமான மரத்தை. அவன் மரத்தை பார்க்கறத தர்மன் பார்த்துட்டு, பலாயனா, அதாவது மடையன் சமையல்காரனே, பலாயனா பச்சை மரம் விறகுக்காகாது அப்படின்னு குறிப்பு காட்டுறார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ நீ பிடுங்கி இவனை அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, நீ யாருன்னு தெரிஞ்சு போகும்.
அதனால அது அதுக்கான பச்சை மரம் காஞ்சாதான் விறகுக்காகும். அது விறகுக்காகிற காலம் வரும் வரை நீ பொறுக்க வேண்டும். இவனை கொல்வதற்கான நேரம் வரும் வரை நீ பொறுக்க வேண்டும். இந்த குறிப்பை யார் உணர்றா? பாஞ்சாலி உணர்றா, பீமன் உணர்றா, மற்ற யாருக்கும் உணர முடியல. பச்சை மரம் விறகுக்காகாது, பழுக்க வேண்டிய காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். செயல்பாடுகளில் முனைந்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதை நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லித்தரணும். நம்மளும் மனசை தேத்திக்கிறணும். என்ன அப்படி ஆகலையே இப்படி ஆகலையேன்னு நினைக்க வேண்டாம். உரிய காலம் வந்தால் எல்லாம் நடந்தே தீரும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.